இது வந்து இன்னைக்கு காலையில் அதிகாலையில் 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது, சாயந்தரம் 4 மணிலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எங்களுடைய மதுரை ஆளும் மக்கள் நாயகி மீனாட்சி அம்மாவுக்கு செய்கிறதுல நாங்கள் வந்து எல்லா பேருமே மட்டற்ற மகிழ்ச்சியோடு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது சாயந்தரம் 4 மணிக்கு மாப்பிள்ளை விருந்துன்னு சொல்லி போட்டு ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருப்போம். இன்றைக்கி சுமார் ஒரு 20,000 பேருக்கு வரைக்கும் கொடுப்போம். இப்போ 4 மணிக்கு வந்து கேசரி, வெண்பொங்கல், பட்னம் பக்கோடா, சாம்பார். பட்னம் பக்கோடா முடிஞ்சதுக்கப்புறம் பஜ்ஜி வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அது வந்து இன்றைக்கி. நாளைக்கு காலையில் அதிகாலையில் மாப்பிள்ளை ரவுண்டு முடிஞ்ச உடனே காலையில் 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். முதன் முறையாக வந்து நாளைக்கு வந்து ஸ்பெஷல் விருந்தாக அசோகா அல்வா, கோதுமை அல்வா, இட்லி, வெண்பொங்கல், வடை, சாம்பார் கொடுப்போம். வெண்பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் வரிசையாக வெஜிடபிள் பிரியாணி, தக்காளி சாதம், வெஜிடபிள் பிளவு சாதம், தயிர் சாதம், இப்படி வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக வந்து அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். கண்டிப்பான முறையில் ஒரு ஸ்வீட்டு, ஒரு வடையும் கண்டிப்பாக முடிகிற வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்போம். சாயந்தரம் இது முடிகிறதுக்கு 4-5 மணி வரைக்கும் ஆகும். நாளைக்கு சுமார் ஒரு 80,000 பேர் சாப்பிடுவாங்க. இப்போ வந்து ஒரு 20,000 பேர் சாப்பிடுவாங்க. மொத்தம் 1,00,000 பேர் சாப்பிடுவாங்க.
1,00,000 பேருக்கு சமைப்பது என்பது ரொம்ப கடினமான வேலை, ரொம்ப சவாலான வேலை.
அதை நாங்கள் வந்து மனம் வந்து எதிர்கொள்கிறோம்.
இந்த சவாலை எப்படி எதிர்கொள்றீங்க?
இன்னும் அதிகமாக மக்கள் வரணும்னு தான் நாங்களே விரும்புகிறோம். அந்த அளவு எங்கள்கிட்ட டீம் இருக்குது. எல்லா பேருமே தன்னார்வல் தொண்டர்கள் தான். நீங்கள் வீட்டுக்கு போகணும்னு சொல்லி நாங்கள் தான் கழுத்தை பிடிச்சி தள்ளணும், அப்போ தான் போவாங்க. அது வரைக்கும் போக மாட்டாங்க. இன்றைக்கெல்லாம் ஒருத்தர் டிவிஎஸ் கம்பெனிலேருந்து வந்தவர், அவரை வந்து அவர் ஃபுல்லாக இவ்வளோ நேரம் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது மாதிரி இங்கே எல்லாருமே தன்னார்வல் தொண்டர்கள் தான். யாருக்கும் இங்கே சம்பளம்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து பெஸ்ட்டு சர்வீஸு. இந்த மாதிரி 5-6 டீம் சமையல் மாஸ்டர் இருக்காங்க. இப்போ இந்த ஒரு டீம் இப்போ முடிச்சிருக்காங்க. நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் 4-5 மாஸ்டர்ஸ் வந்துடுவாங்க. காலையிலேருந்து அதிகாலை நைட்லேருந்து நடந்துக்கிட்டே இருக்கும். காலையிலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவோம் உங்களுக்கு.
இந்த சமையல் விழால வந்து இந்த சமைப்பதற்கு, காய்கறி வெட்டுவதற்கு சுமார் எவ்வளவு பேர் பங்கேற்றிருக்காங்க தன்னார்வலர்கள்?
அதாவது எங்கள் தன்னார்வலருங்கிறது இந்த தொண்டு நிறுவனத்தில் 100 பேர் இருக்கும். அதுபோக எங்களை சுற்றி எங்களை வச்சு வர்றவங்க வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு 2000 பேர் வருவாங்க. அதுபோக இன்றைக்கி காய்கறி வெட்டுறதுக்கு மக்கள் வந்து மீனாட்சிக்கு சமையல் பண்ணணும் வெட்டணுங்கிறதுக்காக பெண்கள், அதாவது பெண்கள், தாய்மார்கள், குழந்தைகள்லேருந்து மத்தியானம் காலையிலேருந்தே வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் 2 மணிக்கு தான் அவங்களுக்கு அலோவ் பண்ணோம். இப்போ சாயந்தரம் வரைக்கும் அவங்க ஃபுல்லாக வெட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க ஒரு 1000-2000 பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம உணவு கொடுத்துருக்கோம். நம்ம என் பேர் விஜயன். இந்த முருகன் பக்த திருவருள் சபையில் நான் ஒரு அடியன். நன்றி, வணக்கம்.